ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை மகிமை அனுபவத்தில் பல அனுபவங்கள் பார்க்குறோம். இப்போ நம்ம பார்த்துன்னு இருக்கிறது கல்லூரி படிக்கிற ஒரு பெண்ணோட அனுபவத்தை பார்த்துட்டுருக்கோம். அந்த பெண்ணுக்கு mahaperiyava கனவுல வந்து ஆட்கொள்கிறார். அடிக்கடி கனவுல வரார். வியாழக்கிழமை விரதம் இருக்குது. Periyava ஒரு முறை கனவுல வந்துட்டு காஞ்சிபுரத்துக்கு வா, உற்சவத்துக்கு வரியா, வருதுதான் வர, உற்சவத்துக்கு வரியான்னு கேட்டார். இந்த பொண்ணுக்கு காஞ்சிபுரம் போகணும்னு ஆசை. என்ன உற்சவம்னு தெரியல, எப்படி போக முடியும்? கார்த்தால எழுந்து யோசிக்கிறார். சரி, இவ்வளோ தூரம் பண்ணின மகானே நமக்கு பதில் சொல்லட்டும், அதான உண்மை, அவரே பதில் சொல்லட்டும் அப்படின்னு இந்த பொண்ணு நினைக்கிறது. கரெக்டாக அன்னைக்கு பாருங்க, கனவு கண்டதுக்கு அடுத்த நாள் இந்த பொண்ணோட பெரியம்மா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு அந்த அம்மா கேட்குறாங்க, யார்கிட்ட, இந்த கல்லூரி படிக்கிற பெண்கிட்ட கேட்குறாங்க, நான் சென்னைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போக போகிறேன், காரில் காஞ்சிபுரம் வழியாக போக போகிறேன், வரியா எங்கூட, காஞ்சிபுரம் போயிட்டு போகலாம், Periyava ளை தரிசனம் பண்ணலாம், வரியா அப்படின்னு கேட்கிறார். கனவு கண்டத்துக்கு அடுத்த நாள் Periyava காஞ்சிபுரமான்னு கூப்பிட்டார். எப்படி கூப்பிட்றார்? பெரியம்மாவை அனுப்பிச்சு நீ காரில் வா அப்படின்னு Periyava பண்ணுறார். இந்த பொண்ணுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. என்னடா அது, நேத்திக்கு ராத்திரி கனவுல Periyava வந்தார், உற்சவத்தின் போது வரியான்னு கேட்டார். என்ன உற்சவம்னு நம்ம குழம்பின்னு இருந்தோம், நமக்கு பதில் கிடைக்கலையேன்னு நினச்சோம். திடீர்னு நம்ம பெரியம்மா நம்ம வீட்டுக்கு வந்து, நீ சென்னைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போகிறேன், காரில் போகிறேன், நீ வரியா, காஞ்சிபுரம் போய் Periyava ளை பார்த்துட்டு போகலான்னு சொல்கிறாங்களேன்னு அந்த பொண்ணு பரவசப்படுது, நெகிழ்ந்து போயிடுது.
என்ன பதில் சொல்ல முடியும்? வரமா வரமா வரம் பெரியமா வரம் பெரியமா அப்படின்னு கொடுத்து யோசிக்கிறது. எத்தனையோ சொந்தக்காரர்கள் இருக்கிற போது ஏன் நம்ம கிட்ட வரணும், ஏன் நம்மளை காரில் கூப்பிடணும், ஏன் காஞ்சிபுரம் வழியாக போகிறேன்னு சொல்லணும், காஞ்சிபுரத்தில் Periyava வை தரிசனம் பண்ண போகிறேன்னு ஏன் சொல்லணும்? அந்த பொண்ணு யோசிக்கிறது. ஒரு ரெண்டு மூணு நாளில் கிளம்பிட்டாங்க, காஞ்சிபுரம் கிளம்பியாச்சு. ஊர்லேருந்து புறப்பட்டு சென்னைக்கு வருகிற வழியில் காஞ்சிபுரத்துக்குள்ளே நுழைஞ்சு மடத்துக்கு வந்துட்டாங்க. மடத்துக்கு வந்தால் மடத்து வாசலில் கூட்டமான கூட்டம். இவங்க இறங்குறாங்க, காரில் இறங்குறாங்க. இறங்கினா ஒரு பக்கம் Periyava நிற்கிறார், அந்த பக்கம் ஜெயேந்திர Periyava, இந்த பக்கம் விஜயேந்திர Periyava நிற்கிறார். மூணு பேரும் நிற்கிறார். மடத்தோட வாசல்ல காமாட்சி அம்மன் நிலை கொண்டிருக்கார். காமாட்சி அம்மன் வீதி வலம் வருகிற போது மடத்து வாசல்ல காமாட்சி காணப்படுகிறாள். நாதஸ்வர மேளம், வேத கோஷங்கள், வான வேடிக்கைகள் அத்தனையும் வெகு விமரிசையாக நடந்து கொண்டிருக்கின்றன. இவ வந்தோடனே காமாட்சியை பார்க்குறா. இந்த பொண்ணும் பெரியம்மாவும் காமாட்சியை பார்த்து தரிசனம் பண்ணுறா. பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு பெண்மணிக்கிட்ட என்ன காமாட்சி இங்கே இருக்கு இன்னைக்கு அப்படின்னு கேட்கிற போது அந்த பக்கத்தில் இருக்கிற பெண்மணி சொல்கிறாளாம், என்ன கேட்குற, நீ காஞ்சிபுரம் இல்லையா, வெளியூரா? ஆமாம், நான் வெளியூர். காஞ்சிபுரத்தில் உற்சவம் நடக்கிறது, காமாட்சி கோயில் உற்சவம் நடக்கிறது, அதனால தான் காமாட்சி இங்கே வந்திருக்கா, ஏதோ Periyava லாம் தரிசனம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாளாம். இந்த பெண்மணி மகாபெரிவாளை பார்க்குறா. mahaperiyava கனவுல என்ன சொன்னா, என்னை தரிசனம் பண்ணுறதுக்கு உற்சவத்தின் போது வரியான Periyava கேட்டதற்கு உண்டான பதில் அந்த பொண்ணுக்கு இப்போ தான் கிடச்சிருக்கு. இந்த மகான் நம்மளை காஞ்சிபுரம் வரவழைச்சது ஒரு பக்கம், நம்மளை பெரியம்மாவோட புறப்பட்டு காரில் வரும்படியாக வரவழைச்சது அடுத்தது. கரெக்டாக இந்த சமயத்தில் காமாட்சியம்மன் கோவில் உற்சவமும் சேர்ந்துன்றது அடுத்தது. இந்த மகான் நம்ம கனவுல வந்ததில் ஆரம்பித்து அடுத்தடுத்து நம்ம எப்படியெல்லாம் ஆட்கொள்கிறார் அப்படின்னு அந்த பொண்ணு அந்த இடத்துல நினச்சப்ப அந்த பொண்ணோட கண்கள்லேருந்து ஜலம் கசிகிறது. இந்த பக்கம் பார்க்குற mahaperiyava நின்றுருக்கா, கையெடுத்து அந்த மகானை பார்த்து கும்பிடுறா. இருந்த இடத்துலேருந்து அந்த மகான் இந்த பெண்ணை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணுறாளாம். எப்படி பாருங்க, ஒரு பெண்ணை காஞ்சிபுரத்துக்கு வரவழைக்கிறா, அவள் மனசுக்குள்ளே போடுறா. இது எப்படி அப்படின்னா, mahaperiyava தீர்மானிக்கணும் யாருக்கு நமது அனுகிரகம் போய் சேரணும், யாரை நம்ம ஆட்கொள்ளணும், யாரோட மனசு சுத்தமாக இருக்குது, யார் சதா நல்ல எண்ணங்களோட நல்ல சிந்தனைகளோடு இருக்கா அப்படிங்கிறத mahaperiyava தீர்மானிக்கணும். அந்த மகான் தீர்மானிச்சு தான் நம்மளையெல்லாம் ஆட்கொண்டு இருக்கார்.
ஒருவேளை இதுவரைக்கும் அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கல, எனக்கு கிடைக்கவே இல்லை, பெரிய Periyava கனவுலே வரல, என்னை ஆட்கொள்ளவே இல்லை அப்படின்னா அவரை விடாமல் பிரார்த்தனை பண்ணுங்க, விடாமல் பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமாக நமக்கும் நடக்கும். நமக்கும் ஒரு காலத்தில் ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த மகான் ஆட்கொள்ள வேண்டிய வேலை வந்துடுத்து அப்படின்னா நிச்சயமாக நடக்கும். அதைத்தான் நம்ம எதிர்பார்த்துன்னு இருக்கணும். அது வரைக்கும் Periyava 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 ன்னு அந்த மகானுடைய திருநாமத்தை ஸ்மரணம் பண்ணி அந்த மகானுடைய சிந்தனையிலேயே நம்ம இருக்கணும். யாரையும் கைவிட மாட்டா mahaperiyava. ஒரு அழற குழந்தையத்தான் அம்மா தூக்கிப்பா. ஒரு குழந்தை அழுதுண்டே இருக்கு, எதுக்கோ அழுதுன்னு இருக்குன்னா அம்மா அந்த குழந்தைய அரவணைச்சுப்பா. அதுபோல் Periyava Periyava ன்னு மனசுக்குள்ளே நம்ம பிரார்த்தனை வைக்கணும். Periyava நான் இருக்கிறது தெரியலையா, Periyava என்ன உங்கள் பக்கத்தில் வரவழைக்க மாட்டேளா, உங்களோட அனுகிரகம் எனக்கு கிடைக்காதா அப்படின்னு Periyava கிட்ட நம்ம ஒரு பிரார்த்தனையை வச்சோம் அப்படின்னா அந்த மகான் நிச்சயமாக நம்மளை கைவிட மாட்டார். அந்த மகானுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கும். அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.